மக்களுக்கு என்ன தேவை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை கொஞ்சம் மாற்றி யோசிச்சும் கொடுக்கணும் அப்படின்றது ஒரு கான்செப்ட் இருக்கிறது. இன்றைக்கி மக்கள் வந்து எந்த விஷயத்தை ரொம்ப பிரியப்பட்டு எடுத்துக்கிறாங்க, அந்த பிரியப்பட்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் நம்முடைய உடல் நலத்திற்கு அந்த அளவிற்கு சரியில்லை அப்படின்னு தெரிகிறப்போ இதை நம்ம கொஞ்சம் மாற்றி இப்படி செஞ்சு கொடுத்தா என்ன அப்படின்னு உருவான ப்ராடக்ட்ஸ் தான் எங்களோடது. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்துட்டு உங்களுடைய உடல் நலத்தை எந்த விதத்திலும் பாதிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க திருமதி ஜெயந்தி தாமோதரன். இவங்க நிறுவனத்தோட பேர் we three nutrients Chennai. எங்கள் நிறுவனத்திலேருந்து நாங்கள் தயாரிக்கக்கூடிய இந்த Noodles வகைகள்லாம் மில்லட்ஸை கொண்டு தயாரித்திருக்கிறோம். நீங்கள் ஏற்கனவே கடையில் விற்கக்கூடிய Noodles குழந்தைகள் விரும்பி சாப்பிட்றாங்க, அப்போ அவங்களுக்கு அது ஒரு கேடாக முடிகிறது. அதை தவிர்ப்பதற்கு தான் இந்த மாதிரி ப்ராடக்ட். இதில் எந்தவித கெமிக்கலும் கலக்கவில்லை, இது பியூரான மில்லட்ஸில் உருவாயிருக்குது அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ இதே நீங்கள் ஒரு பிஸ்னஸாகவும் எடுத்து செய்யலாம் அப்படின்ற விஷயங்களையும் இங்கே சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்கான தேவைகளை தெரிந்து கொள்வதற்கு இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸையும் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக எங்களோட இணைந்து பயணப்படலாம். அடுத்து எங்களுடைய நிகழ்வானது சென்னையில் நடக்க இருக்கிறது. அதன் பற்றின விவரங்கள் வரக்கூடிய நாட்களில் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். அதனால் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் கலந்துக்கிட்டு எங்களுடைய அப்டேட்ஸை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் உங்களுடைய ப்ராடக்டையும் சர்வீஸையும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் ப்ரொமோட்டும் பண்ண முடியும். எனக்கு வந்துட்டு பிஸ்னஸ் சார்ந்த நாலேஜ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கும் நாங்கள் ஒரு குழு வச்சுருக்கிறோம். இந்த குழுவில் நீங்கள் இணைகிறப்போ பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு போஸ்ட்டாகவே அனுப்ப இருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் எங்களுடைய பிஸ்னஸ் குழுவில் இணைந்து பயணப்படுறப்போ உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பும் கிடைக்கும், உங்களுக்கான பிஸ்னஸ் நாலேஜும் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three group அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க, ஜாயின் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை கற்றுக்குங்க.
அனைவருக்கும் மதிய வணக்கம். Thanks to business Pannalam dot com and sir Pyarelal sir. நான் என் பேர் ஜெயந்தி தாமோதரன். நான் என்னோட நிறுவனத்து பேர் V three Nutrients. V three நியூட்ரியன்ஸ்னு அந்த நேம்லேயே நான் ஒரு யூனிக்காக தான் கொண்டு வந்திருக்கேன். ஃபுட்டு அப்படி வைக்காத நியூட்ரியன்ஸ்னு வச்சுருக்கேன். ஏன் வச்சுருக்கேன்னா, கொரோனா பீரியடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பல விதங்களில் பாதிக்கப்பட்டாங்க. கொரோனா டைம்லேயே பாதிக்கப்பட்டாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா நம்மளுடைய ஃபுட்டு தான்.
நம்ம ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு முன்னால் எடுத்த ஃபுட்டை இப்போ எடுக்கிறது கிடையாது. இப்போ எல்லாம் மாடர்ன் ஃபுட்டாக மாறிடுச்சு. ஸோ அப்போ வந்து பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்கள் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எந்த விதமான வியாதியும் கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம ரைஸு எல்லாமே மாற்ற மாற்ற, ஃபுட்டோடைய டைப் மாற்ற மாற்ற நம்ம எல்லா வியாதிக்கும் ஆளாயிட்டு இருக்கிறோம். அதிலிருந்து நான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டது வந்து இந்த கோவிட்க்கு அப்புறம் நல்ல ஒரு ஃபுட்டை திரும்ப நம்ம கொண்டு வரணும், பாரம்பரிய ஃபுட்டை கொண்டு வரணுன்றது என்னோட கான்செப்டாக வச்சுட்டு நான் இப்போ ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முன்னால் நான் மில்லட்ஸ் ஸ்டார்ட் பண்ணேன். மில்லட்ஸை மில்லட்ஸாக கொடுத்தா நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ஏன் சாப்பிட மாட்டாங்கன்னா அது டேஸ்ட் இல்லை, அது இல்லை அப்படின்னு ஏதோ ஒரு காரணம் சொல்லி அவாய்ட் பண்ண பார்க்குறாங்க. அந்த மில்லட்ஸில் இருக்கிற நியூட்ரிஷன்ஸ் எவ்வளோன்னு பார்க்கறது இல்லை. தேவையான அளவுக்கு குட் பேலன்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்குது, அயன் இருக்குது, ஃபைபர் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. அது இல்லாத மைக்ரோ விட்டமின்ஸ் நிறையா அதில் இருக்குது. ஜிங்க்கு, பொட்டாசியம், பாஸ்பரஸ், இது மாதிரி உடம்புக்கு என்னென்ன தேவையோ அது எல்லா வித நியூட்ரிஷன்ஸும் மில்லட்ஸில் இருக்குது. இதை நான் வந்து மில்லட்ஸாக கொடுக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக யாரும் எடுக்க மாட்டாங்க. அதனால் மில்லட்ஸை வேல்யூ ஆட் பண்ணி இப்போ இந்த காலத்தில் இருக்க ஜென்ரேஷன்ஸ் ஒன்லி ஃபாஸ்ட்டு ஃபுட்டு தான். ஈவினிங் ஆச்சா Noodles சாப்பிட்ணும், Pasta சாப்பிட்ணும், இதை ரெண்டு தப்பு வேறு எதாவது கேட்குறீங்கன்னா வேண்டாம், இதுதான் சொல்லுவாங்க. ஸோ இப்போ இங்கே இந்த ஜென்ரேஷன்ஸ் தகுந்த மாதிரி என்னோடய ஃபுட்டை கொண்டு வரணுன்றதுக்காக தான் நான் வந்து மில்லட்டில் Noodles, அந்த நூடுல்ஸ்லேயும் முருங்கா, மல்டி மில்லட், தெனை, சாமை, வரகு, இப்படி எல்லா விதமான சிறுதானியத்துலேயும் நான் Noodles, Pasta, அதுக்கு மேலே இன்ஸ்டன்ட் Noodles. இப்போ எல்லா பேரண்ட்டும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒர்க் பண்ணுறதுனால அவங்க சாயங்காலம் ஆறு மணிக்கு வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவாங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, பக்கத்து கடையில் இருக்கிற இன்ஸ்டன்ட் Noodles வாங்கலாமா அது வாங்கலாமான்னு போவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக maida and chemical wax add ஆகிருக்கு. அது உடம்புக்கு எவ்வளோ கெடுதல். அதனால் இந்த நூடுல்ஸை அப்படியே குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தால் கூட ஒரு ஹாட் வாட்டர் கொதிக்கிற தண்ணியில் இதை போட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் குக் பண்ணி இதுலேயே மசாலா எல்லாமே கொடுத்துருக்குறேன். ஸோ இதை போட்டு ஆட் பண்ணி சாப்பிட்டா அவங்களுடைய ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இது எதில் பண்ணியிருக்கிறோம்னா ஒன்லி மில்லட். இதில் வந்து எந்த விதமான மைதா கிடையாது, கலர்ஸ் கிடையாது, அடல்ட்ரேஷன்ஸ் எதுவும் கிடையாது. இதை வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றாங்க. ப்ராடக்ட்ஸ் மில்லட்ஸில் noodles, pasta, instant noodles, cookies, rusk and வந்து Lays. இப்போ பிள்ளைங்க லேஸ்னால் அவ்வளோ விரும்பி சாப்பிட்றாங்க. அந்த லேஸையே நான் லிட்டில் மில்லட்டில் டொமேட்டோவோட ஃபேவர் வச்சு நான் பண்ணியிருக்கேன். இது வந்து என்னோட ப்ராடக்ட்ஸ். இந்த ப்ராடக்ட்ஸ்க்கு நான் எதிர்பார்க்குறது B to B, B to C and D to C இந்த மாதிரி கஸ்டமர்ஸு எக்ஸ்போர்ட்டுக்கும் நான் ரெடியாக இருக்கிறேன். ஒயிட் லேபிளில் வேணும்னா என்னுடைய பேக்கிங் வந்து இந்த மெத்தடில் இருக்கும். நீங்கள் என்னோட என்னோட பிராண்ட்லேயே எடுத்து சேல் பண்ணுறவங்களுக்கு நான் நல்லா அட்ராக்டிவ் கமிஷன்ஸோட கொடுக்க தயாராக இருக்கிறேன்.
இதுதான் என்னோட பிஸ்னஸ் வந்து ஒன்லி ஹெல்த்தி ஃபுட்டு. என் ஹெல்த்துக்கு தகுந்த இது என்னவோ அது. எல்லாருமே வந்து மருந்து தான் உணவாக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து உணவை மருந்தாக கொடுக்கணுன்னுட்டு இந்த ப்ராடக்ட்ஸுங்களை நான் மேனுஃபேக்சர் பண்ணி பேக் பண்ணி நாங்களே மார்க்கெட் பண்ணிக்கிறோம். I am expecting all the business peoples. ரெண்டாவது என்னோட contact number, WhatsApp number nine eight four zero three two double four nine four. யாராக இருந்தாலும் எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். என்னோட டேக்லைன் வந்து வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், வீட்டுக்கு ஒரு பெண் தொழில் முனைவோரை உருவாக்குவோம் என்பது என்னோட டேக்லைனாக வச்சுருக்கேன். நாங்களும் இது வரைக்கும் என்னோட பீரியட்ஸில் இப்போ இன்னைக்கு டேட்டு, ஐ மீன் இன்னைக்கு மார்னிங் கூட நான் ஒரு உமன் ஆண்டர்பிரனருக்கு என்ன விதமான சப்போர்ட் கொடுக்கணுமோ சப்போர்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது வரைக்கும் நான் seven hundred and seventy two women ஆண்டர்பிரனர்ஸை நான் டெவலப் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு மேலேயும் நான் ஆயிரக்கணக்கில் உமன் ஆண்டர்பிரனர்ஸை நான் வரவேற்கிறேன். அவங்களுக்கு என்னால் என்ன முடியுமோ சப்போர்ட் கொடுக்குறேன். என்னோட ப்ராடக்ட்ஸ்க்கு தேவையான capital minimum two thousand to three thousand இருந்தால் போதும். அதுக்கு மேல் கொண்டு நான் சப்போர்ட் கொடுக்குறேன். Thanks to all. Last time நான் வந்து ஜஸ்ட் பார்வையாளராக தான் வந்திருந்தேன். என்னோட brother mister Raveen's S N dry brand அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி நான் பார்வையாளராக வந்திருந்தேன். ஆனால் எனக்கு வந்தபோது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ அவருடைய கொடுத்த அப்டேட்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. சார் கொடுத்த அப்டேட்ஸு, ரெண்டாவது இங்கே வந்தவங்க எல்லாரும் கொடுத்த டெஸ்டிமோனியல்ஸ் பார்க்கும்போது really I was very happy. அப்போ நான் இந்த டைமுக்கு என்னோடய ப்ராடக்ட்டு, என்னோடய பிராண்டு, என்னோட நிறுவனத்தை நான் சாரோட business pannalam டாட் காம் மூலயமா நான் கொண்டு வர்றதுக்கு நான் I interested. So thanks to everyone. நீங்களும் இதே மாதிரி இப்போ வந்திருக்க பார்வையாளர்கள் அடுத்த மீட்டில் நீங்களும் என்னோட போஸ்டிங்க்கு வரணுன்றதை நான் எதிர்பார்க்குறேன். Thanks to all.
திருமதி ஜெயந்தி தாமோதரன் அவங்க தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் எந்த விதத்தில் சிறப்பானது, இதில் என்ன வகையான Business வாய்ப்புகள் இருக்கிறது, எங்களுடைய நோக்கம் என்ன, வீட்டுக்கு ஒரு மரம், வீட்டுக்கு ஒரு தொழில் முனைவோர், இப்படின்னு பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போயிருந்திருப்பாங்க. அப்போது ஒரு ஒரு பெண் தொழில் முனைவோரும் உருவாவதற்கு நாங்கள் உதவுவோம், நாங்கள் அவங்களுக்கு ஆலோசனை சொல்வோம் அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த காணொலியை முழுமையாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்கள் தேவைகளுக்கு தாராளமாக நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். இல்லை இது ஒரு பிஸ்னஸாக எடுத்து செய்யலாம் அப்படின்னாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கோங்க. இன்னும் இது போல் நிறைய வீடியோ வரப்போகிறது. அதனால் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு எங்களுடைய வீடியோஸை ஒன்று கூட மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் இந்த வீடியோ பார்த்த பிறகு அதுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்லேயும் எழுதுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.